Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தொகுதியில் இப்போ தேனியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான உழைச்சவங்களே பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் தான். தங்க தமிழ் செல்வன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே சமூகமாக இருந்தாலுமே கிட்டத்தட்ட 22% தான் வாக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 68% பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுக்கே அந்த சமுதாய மக்கள் பார்த்தீங்கன்னா வாக்கு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ தங்கத்தமிழ் செல்வனுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்சி மாறினது. ஸோ இதுதான் சொல்கிறாங்க. அங்கே அதிமுக போட்டியே இல்லை, அது நல்லா தெளிவாக தெரியும். அதே மாதிரி இங்கிட்டு கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 3 நாள் மணி தான் கட்சியில் இணைஞ்சார். 3 மாதத்துக்கு முன்னாடி தான். அவங்களுக்கெல்லாம் சீட்டுன்ற மாதிரி அங்கே இருக்க கொங்கு மண்டல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கொதிச்சு போயிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்த முக்கியமான காரணம் அவங்க செலவு பண்ணுவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி. ஆனால் தொண்டர்கள்லாம் செலவு பண்ணியிருக்காங்க அந்த அதிமுகவினர். அது செலவு பண்ணுறதுக்கு சரி வேட்பாளராக தருவாருன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே தரலையா. அதிர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சிக்கு தானே செலவு பண்ணீங்கன்ற மாதிரி ஒரே போடா போட்டாராம். ஸோ தேர்தல் முடிவு ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாருன்னா அந்த கட்சியில் நீடிப்பார் அசோக் குமார் சொல்றாரு. இருபது தோத்துட்டாருன்னா திருப்பியும் பாஜகக்கே போயிடுவோன்ற மாதிரி பேச்சுக்கள் இன்னும் வரைக்கும் உலா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for studio.